கதராடைகளை அணிந்திடுவோம், நெசவாளர் வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்திடுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உத்தமர் காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்நிய நாட்டு துணிகளை புறக்கணித்து இந்தியர்களாகிய நாம் அனைவரும் கதராடைகளை அணிந்திட வேண்டும் என்பது காந்தியடிகளின் வாழ்நாள் கொள்கை என்பதை குறிப்பிட்டுள்ளார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவின் தாரக மந்திரத்தினை ஏற்று கிராமப்புற நூற்பாளர்கள் மற்றும் நெசவாளர்களுக்கு வேலைவாய்ப்பளித்து அவர்களின் வாழ்வினில் ஒளியேற்றிட தமிழ்நாடு அரசு கதர் கிராம தொழில் வாரியத்தின் வாயிலாக பல்வேறு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். நவீன கால நாகரிகத்திற்கு ஏற்றவாறு புதிய வடிவமைப்புகளில் கதராடைகள் மற்றும் பட்டு ரகங்களை உற்பத்தி செய்திட வணிக அபிவிருத்தி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதை குறிப்பிட்டுள்ளார். நெசவாளர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் கதர் ரகங்களுக்கு ஆண்டு முழுவதும் முப்பது சதவீதம் தள்ளுபடியை தமிழ்நாடு அரசு வழங்கி வருவதாகவும், காந்தியடிகள் பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்ந்திடும் வகையில் கதராடைகள் உடுத்துவதே அவருக்கு நாம் செய்திடும் மிகப்பெரிய அஞ்சலி எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் வேளையில் அவரது கனவு மெய்ப்பட கதர் தொழிலை செழிக்க செய்வோம் என்றும், நெசவாளர்களின் வாழ்வு மேம்பட மாணவ மாணவிகள் அதிக அளவில் கதர் ஆடைகளை வாங்கி பயன்படுத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் அனைவரும் அதிக அளவில் கதர் ஆடைகளை வாங்கி பயன்படுத்திட வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கதர் ஆடைகளை அணிந்திடுவோம், நெசவாளர் வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்திடுவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உத்தமர் காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்நிய நாட்டு துணிகளை புறக்கணித்து இந்தியர்களாகிய நாம் அனைவரும் கதர் ஆடைகளை அணிந்திட வேண்டும் என்பது காந்தியடிகளின் வாழ்நாள் கொள்கை என்பதை குறிப்பிட்டுள்ளார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற பேரறிஞர் அண்ணாவின் தாரக மந்திரத்தினை ஏற்று கிராமப்புற நூற்பாளர்கள் மற்றும் நெசவாளர்களுக்கு வேலைவாய்ப்பளித்து அவர்களின் வாழ்வினில் ஒளியேற்றிட தமிழ்நாடு அரசு கதர் கிராம தொழில் வாரியத்தின் வாயிலாக பல்வேறு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். நவீன கால நாகரிகத்திற்கு ஏற்றவாறு புதிய வடிவமைப்புகளில் கதராடைகள் மற்றும் பட்டு ரகங்களை உற்பத்தி செய்திட வணிக அபிவிருத்தி திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருவதை குறிப்பிட்டுள்ளார். நெசவாளர்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையில் கதர் ரகங்களுக்கு ஆண்டு முழுவதும் முப்பது சதவீதம் தள்ளுபடியை தமிழ்நாடு அரசு வழங்கி வருவதாகவும், காந்தியடிகள் பிறந்தநாளில் அவரை நினைவு கூர்ந்திடும் வகையில் கதராடைகள் உடுத்துவதே அவருக்கு நாம் செய்திடும் மிகப்பெரிய அஞ்சலி எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். காந்தியடிகளின் நூற்று ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாளை கொண்டாடும் வேளையில் அவரது கனவு மெய்ப்பட கதர் தொழிலை செழிக்க செய்வோம் என்றும், நெசவாளர்களின் வாழ்வு மேம்பட மாணவ மாணவிகள் அதிக அளவில் கதர் ஆடைகளை வாங்கி பயன்படுத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் அனைவரும் அதிக அளவில் கதர் ஆடைகளை வாங்கி பயன்படுத்திட வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.